வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலை வணங்குவதே வேலை, வேலை வணங்குவதே வேலை. அதிகாலை மாலை சோலை கிழவனது வேலை வணங்குவதே வேலை. அதிகாலை மாலை சோலை கிழவனது வேலை வணங்குவதே வேலை. வேண்டும் வரம் தருவதே வேலனுக்கு வேலை, வேண்டும் வரம் தருவதே வேலனுக்கு வேலை. வேலை வணங்குவதே வேலை. அதிகாலை மாலை சோலை கிழவனது வேலை வணங்குவதே வேலை. நாளை நாளை என்றிடாமல் வேலை வேலை என்றிடாமல் நாளை நாளை என்றிடாமல் வேலை வேலை என்றிடாமல் வேலவனை வணங்குவதே வேலை. நாளை நாளை என்றிடாமல் வேலை வேலை என்றிடாமல் வேலவனை வணங்குவதே வேலை. நம்மை காப்பது கந்தனவன் வேலை, வேலை வணங்குவதே வேலை. அதிகாலை மாலை சோலை கிழவனது வேலை வணங்குவதே வேலை. ஆற்றுப்படை படிக்கும் போதும் ஆறுமுகனை நினைக்கும் போதும், ஆற்றுப்படை படிக்கும் போதும் ஆறுமுகனை நினைக்கும் போதும் வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீரவேல், வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீரவேல். முருகாற்றுப்படை படிக்கும் போதும் ஆறுமுகனை நினைக்கும் போதும் நெஞ்சினிலே நிம்மதியும் சேரும். முருகாற்றுப்படை படிக்கும் போதும் ஆறுமுகனை நினைக்கும் போதும் நெஞ்சினிலே நிம்மதியும் சேரும். இது சத்தியமாய் கந்த வார்த்தையாகும், இது சத்தியமாய் கந்த வார்த்தையாகும். வேலை வணங்குவதே வேலை. அதிகாலை மாலை சோலை கிழவனது வேலை வணங்குவதே வேலை. எந்த காலை விடியும் போதும் கந்த வேலை நினைக்கும் போதும், எந்த காலை விடியும் போதும் கந்த வேலை நினைக்கும் போதும் தந்திடுவான் வெற்றி மகள் வீடு.
எந்த காலை விடியும் போதும் கந்த வேலை நினைக்கும் போதும் தந்திடுவான் வெற்றி மகள் வீடு! நீ தினம் தினமும் திருப்புகழை பாடு அல்லது தினம் தினமும் திருப்புகழை கேளு...(வேலை வணங்குவதே வேலை வேலை வணங்குவதே வேலை)🙏 அதிகாலை மாலை சோலை கிழவனது வேலை வணங்குவதே வேலை! அதிகாலை மாலை சோலை கிழவனது வேலை வணங்குவதே வேலை! வேலை வணங்குவதே வேலை! வடிவேலை வணங்குவதே வேலை!